சாஸ்திரிகளுக்கு சொப்பனத்தினால கர்த்தர் பேசி அந்த வழியாக போக வேண்டாம் என்று கர்த்தர் எச்சரித்தார். அப்ப நான் நம்புறேன், உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் ரகசிய யுத்தத்தை உங்களுக்காகவும் எனக்காகவும் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கைகளை மேல உயர்த்தி ஆண்டவருடைய சமூகத்துல சத்தமாய் சொல்லுவோம், எனக்காக ரகசிய யுத்தங்களை செய்கிற கர்த்தர், ரகசிய யுத்தங்களை செய்கிற கர்த்தர், யாருக்கும் தெரியாத யுத்தம், எல்லாருக்கும் மறைவா இருக்கிற யுத்தம், யாரும் கண்டுபிடிக்காத அந்த யுத்தத்தை எனக்காக யாருக்கும் தெரியாமலே யுத்தம் பண்ணுகிற கர்த்தர். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இந்த காரியத்தை நான் ரகசியமாய் செய்து முடிப்பேன், நான் ரகசியமாய் செய்து முடிப்பேன், ஒருவருக்கும் தெரியாமல் நான் செய்து முடிப்பேன், யாரும் கண்டு கூட பிடிக்க முடியாத அளவிற்கு செய்து முடிப்பேன். அது உன்மேல் வைத்த இரக்கம், எதிரியின் மேல் வைத்த இரக்கம், மனுஷங்க மேல வச்ச இரக்கம். ஆமேன். எல்லாரும் இது நன்மைக்கு, தீமைக்கு இல்ல, இது உங்களுக்கு மட்டும் நல்லது இல்ல, இது என்னுடைய எதிரிக்கும் இல்லைன்னா என்னுடைய சிநேகிதருக்கும் நன்மைக்காகவே. ஹல்லேலூயா. சேர்ந்து இப்ப கரங்களை தட்டி ஆமேன். என் மல